எல்லாருக்கும் வணக்கங்க. நான் போன தடவை வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேங்க. இந்த படத்தில் இவர் கிளைமேக்ஸ் காட்சியில் சிறப்பு தோற்றத்தில் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த விஷயம் நான் சொல்கிறப்ப சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே நம்பவே இல்லை. ஒரு பிரதர் வந்து அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் கூட பண்ணியிருக்காரு, வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஓகே ரைட்டு. ஏன்னா இங்கே பெரிய பெரிய சேனல்கள் ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா அப்போ தான் நீங்கள் நம்புறீங்க. பட் நான் இப்போ தான் வந்து உங்கள் முன்னாடி பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா உங்கள் முன்னாடி இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏனோ தானோன்னு பொத்தாம் பொதுவாக சும்மா பேசணுங்கிறதுக்காண்டி சொல்லணுங்கிறதுக்காண்டி எந்த ஒரு விஷயமும் உங்கள்கிட்ட நான் சொன்னதே கிடையாது இப்போ வரைக்கும். பட் ஆனால் வந்து இந்த விஷயம் நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். இந்த படத்தில் இவர் சமீபத்தில் தான் வந்து ஜாயின் பண்ணார். இவர் சமீபத்தில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் இவர் சம்மந் சம்பந்தமான அந்த கிளைமேக்ஸ் காட்சியை படமாக்குனாங்க. ஸோ இந்த டைரக்டருக்கு இந்த நடிகரும் இந்த நடிகரும் இந்த படத்தில் ஒன்றா நடிக்கணும் அப்படிங்கிறது தான் இவரோட விருப்பம். இந்த படம் இந்த டைரக்டரோட ட்ரீம் ப்ராஜெக்ட். ஸோ இவரோட முக்கியமான ஒரு படம். இந்த படம் வந்து இரண்டு பார்ட்டாக வரப்போகுது. ஸோ இந்த படம் வந்து த்ரீ டியில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து முப்பத்தி ரெண்டு மொழியில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. தேட்ரிக்கலாக சாரி ஓடிடியில் தேட்ரிக்கலாக வந்து பத்து மொழியில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஐமேக்ஸில் இந்த படம் வந்து திரையிட போகிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட சிற சிறப்பம்சங்கள் இந்த படத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த படத்தோட ப்ரொமோஷனை வந்து பேன் இண்டியா லெவலில் தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ண போகிறதா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த kanguva படத்தோட suriya சாருக்கு வில்லனா கார்த்தி அவர்கள் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்ச முக்கியமான ஒரு update. Karthi sir, Suriya sir அண்ணன் தம்பிங்க. அண்ணனுக்கு எதிராக கார்த்தி இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. இவரோட காட்சி kanguva முதல் பாகத்தில் கடைசி கிளைமேக்ஸில் தான் வரும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் தான் இது சம்பந்தமான படப்பிடிப்பு நடந்துச்சுங்க. ஸோ ட்ரெய்லரில் கடைசி ஷாட்டில் கார்த்தி அவர்கள் வருவார். நல்லா கவனித்து பாருங்கள், அது சிறுத்தை கார்த்தி தான். சிறுத்தை படம் டைரக்டர் சிவாவோட முதல் படம் தமிழ் சினிமாவில். ஸோ எந்த ஒரு நடிகருமே சிறுத்தை சிவாவை அப்போ அந்த டைமில் நம்பவே இல்லை. கார்த்தி அவர்கள் மட்டும்தான் நம்பினாப்புல. ஸோ கார்த்தி அவர்களை இப்போ வரைக்கும் தன்னோட க்ளோஸ் சர்க்கிளாக வந்து சிறு சிறுத்தை சிவா அவர்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. அந்தளவுக்கு நட்புகள் இருக்குது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே. ஸோ கார்த்திக் இருபத்தஞ்சாவது ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாட்ட வந்து ஒரு ஆங்கர் வந்து கேள்வி கேட்டாங்க, kanguva படத்தில் கார்த்தி அவர்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், எப்போ நடிக்க வைக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. மேபி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சிறுத்தை சிவா. அப்போ அந்த சமயத்தில் வந்து ஜஸ்ட் ரூமராக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ suriya சார் ரசிகர்களும் சரி, கார்த்தி சார் ரசிகர்களும் சரி, உண்மையிலே இந்த kanguva படம் செம்ம ட்ரீட்டாக தான் இருக்குது. பட் என்ன ஒரு டிசப்பாயிண்டான ஒரு விஷயம்னா, சிறுத்தை சிவா இவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கிறனால ரெண்டு பேருமே வந்து இந்த படத்தில் வந்து பாசிட்டிவ் கேரக்டரில் வரவே கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாகவே இருக்காப்புல. கார்த்தி அவர்கள் வந்து நெகட்டிவ் சாரில் பிரித்து மேய்ஞ்சிருவாப்புல. அதே மாதிரி suriya சார் வந்து முதல் முறையாக வந்து ரோலெக்ஸுங்கிற ஒரு கேரக்டரில் விக்ரம் படத்தில் வந்தாப்புல. இந்த கேரக்டர் பர்டிகுலராக வந்து செம்ம நெகட்டிவான ஒரு கேரக்டர். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்தி சார் கேரக்டரும் சரி, suriya சார் கேரக்டரும் சரி, கிட்டத்தட்ட வந்து நெகட்டிவ் சாயலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து சிறுத்தை சிவா இவரோட அந்த பிளானே பார்த்தீங்கன்னா suriya சாருக்கு வில்லனா கார்த்தி சார் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு இமேஜின் தான் இந்த படத்தில் இவர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் தான் suriya சாருக்கு எதிராக கார்த்தி சார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ கார்த்தி சாரோட முழுமையான அந்த பர்ஃபார்மன்ஸை நாம் வந்து kanguva இரண்டாவது பாகத்தில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் பாகத்தில் கார்த்தி சாரோட அந்த சிறப்பு தோற்றம் பார்த்திங்கன்னா இறுதி காட்சியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இரண்டாவது பார்ட்டில் தான் Karthi sir with Suriya sir இவங்க ரெண்டு பேரோட அந்த வில்லனிசம் ஆன பர்ஃபார்மன்ஸு நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கார்த்தி சார் வந்து இந்த படத்தில் வந்து பாபி தியால் இவங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிளாக சம்திங் வந்து நாங்கள் என்ன கேள்விப்பட்டேன்னா பையனாக நடிக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரோட ரோல் வந்து இப்படி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கான். ஏன்னா பாபி தியால் தான் முதல் பார்ட்டோட மெயின் வில்லன். ஸோ இரண்டாவது பார்ட்டோட மெயின் வில்லன் கார்த்தி. ஸோ ஆனால் பாபி தியால் வந்து முதல் பார்ட்டில் இறந்துருவார். தன்னோட அப்பாவோட சாவுக்கு பழி வாங்குறதுக்காண்டி பையன் கார்த்தி இரண்டாவது பார்ட்டில் பழிவாங்கும் வேட்டையை ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வந்து தெரிய அப்படிங்கிற மாதிரி தான் இப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நிறைய இடத்துல நான் வந்து அலசி பார்த்துட்டேன். ஸோ இதுதான் வந்து கிடைச்ச முதன்மையான ஒரு update. So Suriya sir fans நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது இதுதான். ஸோ அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வந்து திரையில் வந்து அடிச்சுக்கணும்ப்பா, இதை தாங்க நாங்கள் பெருசாக எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். So cinema is magical. So சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ ரியல் லைஃப்பில் அண்ணன் தம்பியாக இருக்கிற இரண்டு பேரை வந்து மேஜிக்கல் வேர்ல்டில் ஹீரோ வில்லனாக வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு பேருமே வந்து அடிச்சிக்க போகிறாங்க. ஸோ அதிருபுத்திரியான காட்சிகள் வந்து இருக்குது. கிளைமேக்ஸில் வந்து ரெண்டு பேரும் சம்மந்தமான சண்டை காட்சி கூட படமாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஞானவேல் ராஜாவும் சரி, டைரக்டர் சிறுத்தை சிவாவும் சரி, ஒளிப்பதிவாளர் வெற்றிவேலும் சரி, ஸோ உண்மையிலே இந்த விஷயத்தை வந்து மக்கள் செம்மையாக ரசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விக்ரம் படத்துக்கு எப்படி வந்து ரோலக்ஸ் கேரக்டர் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த kanguva முதல் பாகத்துக்கு கார்த்தி சாரோட இந்த கேரக்டர் செம்ம முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ உண்மையிலே வந்து வேறு லெவலில் ஒரு அப்டேட்டை தான் எனக்கு வந்து ஃபீல் ஆணுச்சு. கிட்டத்தட்ட வந்து இது சம்மந்தமாக வந்து இது வரைக்கும் நான் ரெண்டு வீடியோ போட்டேன். ஸோ இனிமேட்டு இது சம்மந்தமாக வீடியோ போட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் இப்போவே உங்கள் முன்னாடி இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஓகேங்களா? பட் ஆனால் நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. பட் ஹேப்பன் kanguvaல இவங்க ரெண்டு பேருமே அடிச்சிக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. ஸோ ஃபைனல் அப்டேட் அப்டேட் பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ வரைக்கும். பட் இனிமேட்டு kanguva படத்தில் எந்த ஒரு சேஞ்ச் ஓவரும் நடக்க போகிறதில்ல. ஸோ கிட்டத்தட்ட வந்து kanguva படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டை நோக்கி தான் kanguva டீம் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக இந்த படம் வந்து ப்ரொமோஷனுக்கு ரெடியாக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பேன் இண்டியா லெவலை தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த kanguva படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை kanguva டீம் வந்து பார்க்க போகிறாங்க. So thank you.